அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு ஆடம்பரம் கூடாது. அடுத்தவர் மெச்சுவார் என்று ஆடம்பரமாய் நாம் வாழ்ந்தால், அடுத்தவர் மெச்சுவார் என்று ஆடம்பரமாய் நாம் வாழ்ந்தால் கெட்டுவிடும் நம் வாழ்க்கை, கேடுபல சூழ்ந்துவிடும். வழக்கமாக வாழ்ந்து வந்தால் வறுமை வந்து வாலாட்டும். வழக்கமாக வாழ்ந்து வந்தால் வறுமை வந்து வாலாட்டும். கடன்காரனாக்கி கண்கலங்க வைத்துவிடும். வழக்கமாக வாழ்ந்து வந்தால் வறுமை வந்து வாலாட்டும். கடன்காரனாக்கி கண்கலங்க வைத்துவிடும். ஆடம்பரம் அதிகமானால் அலட்சியம் அதிகமாகும். ஆடம்பரம் அதிகமானால் அலட்சியம் அதிகமாகும். அன்றாட வாழ்க்கையில் அனைத்துமே மாறிப்போகும். அடமானம் வைத்தும் கூட ஆடம்பரம் செய்ய தூண்டும். அடமானம் வைத்தும் கூட ஆடம்பரம் செய்ய தூண்டும். அன்றாட ஒழுக்கமெல்லாம் அடியோடு தேய்ந்தே போகும். அடமானம் வைத்தும் கூட ஆடம்பரம் செய்ய தூண்டும். அன்றாட ஒழுக்கம் எல்லாம் அடியோடு தேய்ந்தே போகும். ஒழுக்கமாயிருந்ததெல்லாம் ஓடி ஒளிந்து கொள்ளும். ஒழுக்கமாயிருந்ததெல்லாம் ஓடி ஒளிந்து கொள்ளும். பழக்கமும் வழக்கமாகும், பாசமும் வேஷமாகும். ஒழுக்கமாயிருந்ததெல்லாம் ஓடி ஒளிந்து கொள்ளும். பழக்கமும் வழக்கமாகும், பாசமும் வேஷமாகும். ஆனந்தமாய் வாழ்வதற்கும் அடுத்தவர் மெச்சிடவும், ஆனந்தமாய் வாழ்வதற்கும் அடுத்தவர் மெச்சிடவும் ஆடம்பரம் தேவையில்லை, அதுவேதான் பெருந்தொல்லை. ஆனந்தமாய் வாழ்வதற்கும் அடுத்தவர் மெச்சிடவும் ஆடம்பரம் தேவையில்லை, அதுவேதான் பெருந்தொல்லை. ஆடம்பர எண்ணத்தை அடியோடு விட்டொழித்து, ஆடம்பர எண்ணத்தை அடியோடு விட்டொழித்து அன்போடு இருப்பவரை அரவணைத்து வாழ்ந்தாலே, ஆடம்பர எண்ணத்தை அடியோடு விட்டொழித்து அன்போடு இருப்பவரை அரவணைத்து வாழ்ந்தாலே அகிலத்து வாழ்க்கை அன்றாடம் இனித்திருக்கும். அகிலத்து வாழ்க்கை அன்றாடம் இனித்திருக்கும். அருமை பெருமையுடன் அகமகிழ்ந்து வாழ்வதற்கு அகிலத்து வாழ்க்கை அன்றாடம் இனித்திருக்கும். அருமை பெருமையுடன் அகமகிழ்ந்து வாழ்வதற்கு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.